எடப்பாடிக்கு நைனார் ராஜ விருந்து வைத்தபோது பாஜகவின் ஏழை தொண்டர் வீட்டில் annamalai என்ன செய்து கொண்டிருந்தார் தெரியுமா? கோவையில் நடந்த சம்பவத்தை வெளியிட்டு நயினாரை அதிரவிட்ட கமலாலய புள்ளிகள். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனை நியமித்த பிறகு எடப்பாடி என்ன சொன்னாலும் அதன்படி நடந்து கொண்டிருக்கிறார். annamalai மாநில தலைவராக இருந்தபோது எடப்பாடி பழனிசாமியை எகிரி அடித்தார். ஆனால் நயினார் நாகேந்திரனோ அவரது காலடியில் விழுந்து கிடக்கிறார். குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் பிரதமர் modi யை சந்திக்க வேண்டும் என்று இவருக்கு கால் பண்ணியதோடு மெசேஜும் அனுப்பியிருந்தார். அப்போது அது குறித்த விபரத்தை அவர் எடப்பாடி இடத்தில் சொன்னபோது அவரது போனை அட்டன் பண்ணாதீர்கள், கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுங்கள் என்று கூறியுள்ளார். அதோடு அன்றைய தினம் நானும் பிரதமர் modi யை சந்திப்பதால் இவரும் அங்கு வந்து நிற்பார், அது எனக்கு சிக்கலாகிவிடும் என்று கூறியிருக்கிறார். அதனால் தான் திட்டமிட்டே ஓபிஎஸ்ஸின் போன் காலை அட்டன் பண்ணாமல் நிராகரித்திருக்கிறார் நயினார் நாகேந்திரன். அதனால் தான் ஓபிஎஸ் நயினார் நாகேந்திரனுக்கு தான் மெசேஜ் அனுப்பிய ஆதாரத்தை வெளியிட்ட பிறகு இவரோ அவர் டெல்லிக்கு எழுதிய கடிதம் வரட்டும், அதன் பிறகு பதில் கொடுக்கிறேன் என்று மீடியாக்களிடத்தில் கூறி வருகிறார். இந்த நேரத்தில் தமிழக பாஜகவிலிருந்து டெல்லிக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தால் கண்டிப்பாக அன்றைய தினம் ஓபிஎஸும் பிரதமர் modi யை சந்தித்திருப்பார் என்றுதான் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை டெல்லி மேலிடம் சொல்வதை விட எடப்பாடி என்ன சொல்கிறாரோ அதன்படி தற்போது செயல்படுகிறார். இதுதான் அவர் மீது பாஜக தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமின்றி பாஜக மேலிடத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் அதன் பிறகுதான் யார் முதலமைச்சர் என்பதை முடிவு செய்வோம் என்று சமீபத்தில் annamalai கூறியிருந்தார். அதுதான் அமித்ஷாவின் முடிவாகவும் இருந்து வருகிறது. ஆனால் நயினார் நாகேந்திரனோ தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்று தன்னிச்சையாக கூறி வருகிறார். அவரது அபிமானத்தை பெற வேண்டும் என்பதற்காக இப்படியெல்லாம் அவருக்கு ஜால்ரா போட்டு வருகிறார் நயினார் நாகேந்திரன். அதோடு ஓபிஎஸ் என்பவர் அதிமுக நிர்வாகிகளிடையே நன்மதிப்பு பெறவில்லை என்றாலும் கடந்த மக்களவைத் தேர்தலில் தனித்து போட்டியிட்டு மூன்று லட்சத்துக்கும் அதிகமான ஓட்டுகளை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அதிமுக சார்பில் போட்டியிட்டவர்கள் கூட இவ்வளவு ஓட்டுகளை பெறவில்லை. அதனால் தனிப்பட்ட முறையில் சாதி ரீதியாக அவருக்கு ஒரு வாக்கு வங்கி உள்ளது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவரை அதிமுக கூட்டணிக்குள் இணைத்தால் அவரால் அதிமுகவுக்குள் சலசலப்பு ஏற்படும் என்பதற்காகவே அவரை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் விடாமல் தொடர்ந்து தள்ளி வைத்து வருகிறார். ஆனால் இப்படி செய்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சாதி ரீதியாக ஓட்டுகளை அவர் பிரித்தால் அது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியை தான் பாதிக்கும் என்றுதான் annamalai தொடர்ந்து கூறி வருகிறார். ஆனால் நயினார் நாகேந்திரன் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எடப்பாடியை முன்னிறுத்த வேண்டும் என்பதில் மட்டுமே குறியாக இருந்து வருகிறார்.
இந்த நேரத்தில் தான் annamalai ஆர்மியை சார்ந்த சிலர் ஓபிஎஸ்ஐ கூட்டணியிலிருந்து வெளியேற்றாதீர்கள், தென் மாவட்டங்களில் அவருக்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளது, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் முப்பது தொகுதியில் வரை அவருக்கு ஓரளவு செல்வாக்கு உள்ளது என்று டெல்லிக்கு செய்தி அனுப்பி டிடிவி தினகரனை போலவே ஓபிஎஸ்ஐயும் பாஜக தங்களது கூட்டணிக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார்கள். அதனால் ஓபிஎஸ் விவகாரத்தில் அடுத்த அமித்ஷா வரும்போது annamalai சார்பாக அவரது வாக்கு வங்கி மற்றும் கடந்த மக்களவைத் தேர்தலில் அவர் பெற்ற ஓட்டுகளை முன்வைத்து அவருக்கு ஆதரவாக குரல் கொடுப்பார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு nellaiயில் உள்ள தனது வீட்டில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக பாஜக சீனியர்களுக்கு ஒரு ராஜ விருந்து கொடுத்தார் nayinar nagendran. அந்த விருது நிகழ்ச்சிக்கு அவர் annamalaiயை அழைத்த போது மறுத்துவிட்டார். என்றாலும் அன்றைய தினம் கோவையில் உள்ள ஒரு ஏழை பாஜக தொண்டர்கள் வீட்டில் annamalai உணவருந்தி இருக்கிறார். அவரது வீட்டில் தரையில் அமர்ந்து அவரது குடும்பத்தாருடன் உணவு சாப்பிட்டுள்ளார். இது குறித்த தகவல் கமலாலயத்துக்கு வந்ததை அடுத்து annamalaiயின் எளிமை மற்றும் தொண்டர்களை மதிக்கும் குணத்தை பெருமையாக பேசுகிறார்கள். அதோடு ராஜ விருந்து சாப்பிடுபவர்களை விட ஒரு ஏழை தொண்டரின் குடிசையில் தரையில் அமர்ந்து அவர் வீட்டு தட்டில் சாப்பிடுபவர்களை காமராஜரை போன்று உயர்ந்த தலைவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவராகத்தான் அன்றைய தினம் தன்னை annamalai வெளிப்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக தொண்டர்களை பொறுத்தவரை தங்களது தலைவர் எளிமையாக இருக்க வேண்டும், தங்களுடன் நெருங்கி பழக வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். அதற்கேற்ப annamalaiயும் அவர்களின் குடும்பத்தில் ஒருவர் போலவே நடந்து கொள்கிறார். இதுதான் அவரை பாஜக தொண்டர்கள் மனதில் நிலைத்து நிற்க வைத்திருக்கிறது என்றும் கமலாலயத்தில் உள்ள சில நிர்வாகிகள் கூறுகிறார்கள். மேலும் ஓபிஎஸ்ஐ எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரனும் நிராகரித்த போதும் டிடிவி தினகரன், annamalai ஆகியோர் அடுத்தபடியாக அமித்ஷா இடத்தில் அவரை பற்றி பேசி பாஜக சார்பாக அவரை களமிறக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைப்பதற்கு திட்டமிட்டுள்ளார்களாம். அதனால் ஓபிஎஸ்ஐ எடப்பாடியும் நயினாரும் நிராகரித்தாலும் annamalaiயும் டிடிவி தினகரனும் கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இதை செய்வேன். ட்ரம்பின் மிரட்டலுக்கு modi கொடுத்த பதிலடி. ஆதரவு குரல் கொடுத்த rassiya. america அதிபர் donald trump அத்தனை உலக நாடுகளும் தனக்கு அடிபணிய வேண்டும், தனது செயல்படிதான் நடக்க வேண்டும் என்று நாட்டாமை மனநிலையுடன் இருந்து வருகிறார். இதன் காரணமாகவே அதிருப்தி நாளுக்கு நாள் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. அதோடு எதையும் யோசிக்காமல் பேசுவது, கோமாளித்தனமாக முடிவெடுப்பது என்று அவர் செயல்படுவதால் ஒரு நாட்டின் அதிபருக்குரிய பண்புகள் அவரிடத்தில் இல்லை என்று பல நாடுகளும் விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் americaவின் எதிரி நாடான ரஷ்யாவும் உக்ரைனும் போரை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டார் donald trump. ஆனால் ரஷ்ய அதிபர் போரை நிறுத்த மறுத்துவிட்டார். இதனால் தான் அந்த நாட்டுடன் வர்த்தகம் வைத்திருக்கும் நாடுகளை டார்கெட்டாக வைத்து தனது வேலையை தொடங்கியிருக்கிறார் america அதிபர். அதாவது india ரஷ்யாவிடம் அதிகப்படியான கச்சா எண்ணெய் வாங்கி வருவதால் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக ரஷ்யாவுடன் india வர்த்தக ரீதியான உறவை வைத்திருந்தால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களின் வரியை இருபத்தி ஐந்து சதவீதம் உயர்த்தி விடுவேன் என்று சொல்லி அதை செய்திருக்கிறார் donald trump. இதையடுத்து india அமெரிக்காவின் இந்த நிலைப்பாடு நியாயமற்றது. ரஷ்யாவிடம் நாங்கள் நீண்ட காலமாகவே கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறோம். america சொல்கிறது என்பதற்காக எங்களது வர்த்தக உறவை துண்டித்துக் கொள்ள முடியாது என்று india வெளியுறவுத்துறை அறிவித்தது. இதையடுத்து நேற்று donald trump வெளியிட்டுள்ள இன்னொரு செய்தியில், india america பொருட்கள் மீது அதிகமான வரி விதிக்கிறது. நாங்கள் அவர்களுடன் குறைவான வர்த்தகமே வைத்திருக்கிறோம். அவர்கள் ஒரு சிறந்த வர்த்தக கூட்டாளி இல்லை. அதனால் தான் அவர்களின் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதித்துள்ளேன். ஆனால் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த வரி விதிப்பை இன்னும் கணிசமான அளவு உயர்த்தப் போகிறேன். காரணம், அவர்கள் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குகிறார்கள். அதனால் தான் இந்தியாவுக்கு இந்த அளவுக்கு வரியை உயர்த்தி இருக்கிறோம் என்றும் அறிவித்திருக்கிறார். இதற்கு india தரப்பில் அமெரிக்காவுடன் நாங்கள் தொடர்ந்து வர்த்தக உறவு வைக்க விரும்புகிறோம் என்றாலும் இதுபோன்று ஒரு உருட்டல் மிரட்டலில் donald trump ஈடுபட்டால் இந்த வர்த்தக உறவானது முழுமையாக முடிவுக்கு வந்துவிடும். யாரையும் யாரும் அடக்க முடியாது. எங்களுக்கு எந்த நாட்டுடன் என்ன வாங்க வேண்டும் என்று தோன்றுகிறதோ அதை வாங்குவோம். அதற்கு எங்களுக்கு முழு உரிமை உள்ளது. அதனால் america எங்களை கட்டுப்படுத்த முடியாது. அதற்கு நாங்கள் உடன்படவும் மாட்டோம் என்று இந்திய வெளியுறவுத்துறை அவருக்கு உடனடியாக ஒரு பதிலடி கொடுத்துள்ளது. இந்த நிலையில் நேற்று ரஷ்யாவும் இந்தியாவுக்கு ஆதரவாக அமெரிக்காவை எதிர்த்து ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் ரஷ்யாவுடன் வர்த்தக உறவுகளை வைத்திருக்கும் நாடுகளுடன் உறவை துண்டிக்கும் முயற்சியில் america ஈடுபட்டு வருவது எங்களுக்கு தெரிகிறது. ஆனால் வர்த்தக ரீதியான உறவுகளை தேர்ந்தெடுக்கும் அனைத்து உரிமைகளும் அந்தந்த நாடுகளுக்கே உள்ளது. america சொல்லும் நாடுகளிடத்தில் தான் வர்த்தகம் செய்ய வேண்டும் என்று யாரும் சொல்லவில்லை. அதனால் மற்ற நாடுகளின் சுதந்திரத்தில் தலையிடுவது தவறான செயல். அதோடு நாங்கள் இந்தியாவுக்கு அனைத்து வகையிலும் உறுதுணையாக இருப்போம். இந்திய பொருட்களை america இறக்குமதி செய்ய மறுத்தால் அந்த பொருட்களை நாங்கள் ரஷ்யாவிற்கு இறக்குமதி செய்து அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று நேற்று ரஷ்யாவும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டு அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறது.
காலை உணவு என்று சொல்லி பிஞ்சு குழந்தைகளை ஏமாற்றிய தமிழக அரசு. தமிழகத்தில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தை விரிவுபடுத்தும் வகையில் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் நடைமுறைக்கு கொண்டு வரப்போவதாக அறிவித்திருந்தார்கள். ஆனால் காமராஜர் பிறந்த நாளில் அந்த திட்டத்தை விரிவுபடுத்தப் போவதாக சொல்லி அன்றைய தினம் மாணவ மாணவிகளை பள்ளிகளுக்கு அழைத்தவர்கள் உணவே கொடுக்கவில்லை. இதனால் பசியுடன் ஆர்வத்துடன் வந்த குழந்தைகள் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பியுள்ளார்கள். அதே போன்றுதான் நேற்று ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு வழங்கப்படும் என்று மாநகராட்சி அறிவித்திருந்தது. அதை நம்பி காலை சாப்பிடாமலேயே பிள்ளைகளை பள்ளிக்கு வருமாறு அழைத்திருந்த ஆசிரியர்கள் நேற்றும் காலை உணவு வழங்காமலேயே மாணவ மாணவிகளை ஏமாற்றியுள்ளார்கள். இதையடுத்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் சரியாக செயல்படுத்த வேண்டும். பெயரளவுக்கு மட்டுமே சொல்லிக்கொண்டு மாணவ மாணவிகளை காலை உணவு சாப்பிடாமலேயே வரவேற்று அவர்களை ஏமாற்றுவது வேதனையாக உள்ளது.
தமிழக அரசின் இந்த செயல்பாட்டால் பிஞ்சு குழந்தைகள் பசியால் வாடி போகிறார்கள் என்று அந்த பள்ளிகளின் ஆசிரியர்கள் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள்.